நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். சங்கப்பலகையின் ஓர் அங்கமாகிய சந்திப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக இன்றைய தினமும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எங்களுடைய இன்றைய நாளுக்கான சந்திப்பு நிகழ்ச்சியானது கடந்த இரண்டு வாரங்களின் தொடர்ச்சியாக மூன்றாவது வாரமாக அமைந்து இருக்கின்றது. அந்த வகையில் இரண்டு வாரங்களாக எங்களுடன் பயணித்திருந்த எழுத்தாளர் ஸ்ரீரங்கன் அவர்கள் தான் இன்றைய நாளிலும் எங்களுடன் பயணிக்க போகின்றார். அவரையும் முதலில் நிகழ்ச்சியின் வாயிலாக உள்ளிருத்துக் கொள்ளலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
தொடர்ச்சியாக மூன்றாவது வாரங்களாக நாங்களுமே இணைந்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய நாளிலும் கூட உங்களுடைய இந்த அனுபவ பகிர்வு தொடர்பாக பல விடயங்களை நாங்கள் கலந்து ஆலோசிக்க போகின்றோம். அந்த வகையில வந்து என்னுடைய முதலாவது கேள்வி, நாங்க ஆரம்பத்திலே கதைத்தது போல வந்து நீங்கள் ஒரு வணிகத்துறை ஆசிரியராக இருந்து கொண்டு எழுத்துத்துறையின்பால் பயணிக்கின்றீர்கள், இரண்டு சிறுகதை தொகுப்புகளையும் எழுதி வெளியிட்டிருக்கின்றீர்கள். இவ்வாறாக இருக்கையில் வந்து நீங்கள் எதிர்கொண்ட சவால்கள் தொடர்பாக கூறுங்கள்.
ஓம், நிச்சயமாக. எனக்கு உண்மையிலே நீங்கள் சொன்னது போல நான் ஒரு வணிகத்துறை ஆசிரியர். நான் ஆரம்பங்களில் எழுதியது இல்லை, ஆனால் வாசிப்பில் நிறைய ஆர்வம் உள்ளவன். எழுதும் பொழுது எனக்கு ஒரு மனதுக்கு ஒரு பயமாக இருந்தது என்றால், பெரிய பெரிய இலக்கியவாதிகள் எழுத்தாளர்கள் இருக்கும் இடத்தில் நான் ஒரு புத்தகத்தை வெளியிடும் போது அது அந்த சமூகத்தில் அந்த இது ஏற்றுக்கொள்ளப்படுமா என்ற ஒரு மனதில் ஒரு ஐயம் இருந்தது. ஆனால் உண்மையிலேயே வந்து நான் என்னுடைய புத்தகத்தினை எனது பாடசாலை கிறிஸ்தவ கல்லூரியில் தான் முதல் முதல் இந்த சிவப்பு கோடு வெளியிட்டேன். வெளியிட்ட பட்சத்தில் அந்த கதையை புத்தகத்தை கொண்டு வாசித்தவர்கள் சிலர் திருப்பி கேட்டிருந்தார்கள், அந்த புத்தகம் வேற இருந்தால் வேறும் சிலர் கேட்கிறார்கள் சொல்லி. ஏன்னு சொன்னா அந்த புத்தகத்தை வாசித்து விட்டு அவர்கள் பக்கத்து வீட்டுக்கு கொடுத்து பக்கத்து வீட்டுக்கு கொடுத்து அப்படி வந்து அந்த புத்தகம் வந்து விரும்ப அந்த கதை வந்து ஒரு அவர்கள் விரும்பக்கூடிய அளவுக்கு அந்த கதை இருந்திருக்கின்றது என்பது அது எனது ஒரு எனது ஒரு வெற்றியாக தான் நான் அதை பார்க்கின்றேன். அப்ப என்ன எனக்குள் இருந்த பயமும் வந்து ஓரளவு குறைந்திருந்தது. அந்த பட்சத்தில் எங்களுடைய பிரதேச செயலகத்தின் கலாச்சார பிரிவு உத்தியோகத்தர்கள் வந்து என்னுடன் தொடர்பு கொண்டிருந்தார்கள். பாடசாலைக்கு அவர்கள் வருவார்கள், தமிழ் இலக்கியம் தொடர்பான போட்டிகள் வைப்பதற்காக என்னுடன் தொடர்பு கொண்டு என்னுடைய புத்தகத்தை பெற்று அவர்களுடைய அமைச்சுக்கு அனுப்பியிருந்தார்கள். அதாவது வந்து அவர்களுடைய கலை இலக்கிய தொடர்பான திணைக்கள அதுக்கு அனுப்பியிருந்த பொழுது அங்கே என்னுடைய புத்தகம் வந்து தேர்வு செய்யப்பட்டு நூற்றி எண்பது பிரதிகளை கலாச்சார அமைச்சு கொள்வனவு செய்தது. அப்பொழுது எனக்கு மனதில் இருந்த பயம் அந்த இதெல்லாம் வந்து மிகவும் குறைந்து தொடர்ந்து என்னால் எழுத முடியும், ஏதோ ஒரு வகையில சாதிக்க முடியும், இந்த பிரச்சனைகளை நான் சமூகத்துக்கு கொண்டு வர முடியும் மற்றவர்களுடைய. அப்ப எனக்கு இன்னொரு பக்கத்தில் ஒரு ஒரு என்னுடைய வெளியிட்ட ஜீவநதி அவர் அவர் என்னுடைய நண்பர் பரணிதரன் சொல்லியிருந்தார், சார் நீங்கள் யாருக்கும் பயப்படாங்க, மனதில் என்ன தோன்றுதோ எழுதுங்கோ, யாருக்கும் பயப்பட தேவையில்லை. அவர் வந்து அவர் அவர் வந்து இலக்கியத்தில் நீண்ட காலம் அந்த ஜீவநதி சஞ்சிகை வெளியிட்டு கொண்டிருப்பார். அவர் அந்த கான்ஃபிடென்ட்டாக சொன்னார், நீங்கள் யாருக்கும் பயப்பட தேவையில்லை, உங்களோட மனதில் தோன்றதை சமூகத்துக்கு நல்லதை எழுதுங்கோ அண்டது. அப்போ அந்த வகையில் நான் இப்பொழுது அதனை செய்து கொண்டிருக்கின்றேன். இப்பொழுது அந்த பயம் என்னிடம் இப்போது இல்லை.
நீங்க சொன்னது போல அந்த ஊக்கம் கொடுப்பவர்கள் வந்து எங்களுடைய வாழ்க்கையின் வெற்றிக்கு வந்து மிகவும் அத்தியாவசியமான ஒரு தூண்களாக இருப்பார்கள். யாருடைய ஒருவருடைய அந்த சொல்லாவது எங்களை வந்து இன்னும் ஊக்கப்படுத்தாத, இன்னும் எங்களுக்கு ஒரு உற்சாகத்தையும் புத்துணர்வையும் தராதான்னு சொல்லி நினைப்போம். அப்படி ஒருவர் எங்களுக்கு பக்கபலமாக இருந்து எங்களுக்கு எல்லா நேரத்திலையுமே வந்து அறிவுரை சொன்னால் சொன்னால் கட்டாயமாக எங்களுடைய ஒரு வெற்றி ப பாதையை நோக்கி பயணிக்கலாம் என்று நினைக்கின்றேன் சார்.
நிச்சயமா
அந்த வகையில உங்களுடைய இந்த பயணமும் இன்னும் இன்னும் சிறக்க வேண்டும் என்று சொல்லி நானுமே வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். சரி சார், அப்படி நாங்களுமே பல விடயங்களை உங்களுடன் வந்து கேட்டு அறிந்து கொண்டிருக்கின்ற அந்த வகையில ஒவ்வொரு எழுத்தாளருக்குமே தனித்துவமான தங்களுக்கு உரிய ஒரு எழுத்து பாணி ஒன்று இருக்கும். அதிலும் குறிப்பாக நீங்க ஒரு சிறுகதை எழுத்தாளராக இருக்கின்றீர்கள். சிறுதை சிறுகதைகள் என்று பார்க்கும் பொழுதே வந்து பெரும்பாலானவர்கள் வந்து பேச்சு வழக்கு சொற்களை தான் அதிக அளவில் பயன்படுத்துவார்கள். சிறுகதைகளை வந்து எழுத்து வழக்கில் கொண்டு போனால் வந்து அது மக்களிடம் போய் சென்றடைவது வந்து ஒரு பெரிய ஒரு சவாலாக இருக்கும், பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். அந்த வகையில உங்களுடைய ஒரு தனித்துவமான எழுத்து பாணி தொடர்பாக கூறுங்கள்.
உண்மையிலேயே வந்து <clears throat> நீங்கள் சொல்வது சரி. என்னுடைய எழுத்தும் வந்து ஒரு மிக எளிமையான ஒரு பேச்சு வழக்கு எழுத்தாக தான் இருக்கும். பெரும்பாலான இடங்களில் நான் ஒரு கதை சொல்லியாக இருந்து அந்த கதையை நகர்த்தி செல்வேன். அப்பொழுது அப் அப்பொழுது அந்த வாசிக்கும் பொழுது அது இலகுவாக இருக்கும். நான் உண்மையிலேயே எதை விரும்புகின்றேன் என்று சொன்னால், உண்மையிலேயே இந்த பாமர மக்களுக்கும் என்னுடைய எழுத்து போய் சேர வேண்டும், அதுதான் வெற்றியாகவும் இருக்கும். ஆகவே என்னுடைய எழுத்தை வந்து இப்போ சிறியோரில் இருந்து பெரியவர்கள் வரை யாருமே படித்து அதை விளங்கி கொள்ளக்கூடியதாக தான் இருக்கும். அப்போ என்னுடைய எழுத்து மிகவும் எளிமையான எழுத்தாக தான் இருக்கின்றது.
அஹ் நிச்சயமாக தான் சார். அந்த நீங்க கூறினது அந்த கருத்தையும் வந்து ஏற்றுக்கொள்ள வேணும். ஏனென்று சொன்னா வந்து நாங்க எழுதுறது யாருக்காக எழுதுறோம்? சாதாரண மக்களுக்கும் போய் சேர வேண்டும் என்பதற்காகத்தான் எங்களுடைய மன குமுறல்களை வந்து இந்த எழுத்தின் வாயிலாக வெளிக்கொண்டு வருகின்றோம். அதிலும் நாங்கள் அஹ் அவர்களுக்கு புரியாத கடினமான வாசத்தை இலகுவில் எளிதில் புரிந்து கொள்ள முடியாத சொற்களை பிரயோகிக்கின்ற பொழுது வந்து நாங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் தோல்வி அடைந்து போகும் என்றுதான் நினைக்கின்றேன்.
தோல்வி நிச்சயமாக.
அவ்வாறு இருக்கையில் வந்து உங்களுடைய எழுத்து பாணியுமே வந்து எல்லோரையும் இலகுவில் வந்து சென்றடையக்கூடியதாகத்தான் இருக்கின்றது. அது இன்னும் இன்னும் தொடர வேணும் என்று சொல்லி நானும் கேட்கிறேன். அப்படி அடுத்த கேள்வியும் கேட்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுடைய அந்த எதிர்கால அடுத்தடுத்த படிகள் என்னவாக இருக்கின்றது? நீங்க அடுத்தும் வந்து சிறுகதை தொகுப்பிற்குள் தான் நிக்க போறீர்கள் அல்ல அதை தாண்டி அங்கால் கவிதை தொகுப்பு, நாவல், கட்டுரை என்று செல்ல போகிறீர்களா?
உண்மையிலேயே வந்து நான் கவிதையும் எழுதுவேன். ஆனால் ஒருபோதும் அதை பிரசுரிக்க முன் வந்ததில்லை. பொதுவாக நான் எழுதின கவிதைகள் அதை சில பேர் சொல்வார்கள் அப்படி எழுதக்கூடாது.
என்னுடைய உறவுகள், என்னுடைய ச உதாரணத்துக்கு என்னுடைய சித்தப்பா, சின்னம்மா அப்படியானாக்கள் தவறிய பட்சத்தில், அதாவது வந்து அவர்கள் மாமி இறந்த பட்சத்தில் நான் அவர்கள் சார்பாக கவிதை எழுதுவேன். எழுதியும் இருக்கின்றேன். அவர்களுடைய கல்வெட்டுகளில் அப்படி எழுதியும் இருக்கின்றேன். அதே போல சில காதல் கவிதைகள் எழுதியிருக்கின்றேன். கவிதை எழுதக்கூடிய அந்த இது இருக்கின்றது. ஆனால் என்னுடைய நோக்கம் வந்து இப்போ இந்த சமூகத்தில் உள்ள இந்த பிரச்சனைகளை மையமாக வைத்து இந்த சிறுகதைகள் ஊடாக அதனை வெளிக்கொணர வேணும், அதை வெளிப்படுத்த வேணும் என்பதுதான் இந்த பிரதான நோக்கம். ஆகவே நான் சிறுகதைகளைத்தான் நான் எழுதி கொண்டிருக்கின்றேன், இப்பவும் எழுதுகின்றேன். முடிந்தவரை நான் சிறுகதை தொகுதிகளை வெளியிடத்தான் நான் விரும்புகின்றேன்.
நிச்சயமா சார், இன்னும் இன்னும் நீங்க எங்களுடைய சமூகத்துக்கும் எங்களுடைய மக்களுக்கும் வந்து பல ஆஹ் கருத்துக்களை வந்து உங்களுடைய சிறுகதையின் வாயிலாக கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நாங்களுமே கேட்டுக்கொள்கின்றோம். அந்த வகையில அப்படியே பார்த்தோம்னா அடுத்ததாக ஒரு கேள்வி சார் வந்து இது ஒரு பொதுவாக கேட்கலாம்னு நினைக்கின்றேன். அதாவது இந்த காலத்திலே வந்து பல எழுத்தாளர்கள் உருவாகி கொண்டு இருக்கின்றார்கள். அவ்வாறாக உருவாகி கொண்டிருக்கும் எழுத்தாளர்களுக்கு உங்களுடைய அறிவுரைகள் என்னவாக இருக்கும்? ஏனென்று பார்த்தோமானால் நீங்களும் இப்ப இப்பதான் தொடங்கி இருக்கிறீர்கள், ஒரு வேறு துறையிலிருந்து இந்த எழுத்துத்துறைக்குள்ள வந்திருக்கிறீர்கள். அவ்வாறாக இப்பொழுதுதான் புதிதாக ஆரம்பிக்கின்ற அந்த ஒரு புதிய எழுத்தாளர்களுக்கு கூறுகின்ற அறிவுரைகள் என்னது?
நிச்சயமாக எனக்கும் பலர் கூறியதுதான், நிறைய வாசிக்க வேண்டும். நிறைய வாசிக்கும் பொழுது இப்போ உண்மையாக சொல்லுவார்கள், ஒரு நூறு புத்தகம் வாசித்தால் ஒரு புத்தகம் எழுதலாம் என்று சொல்வார்கள். அந்த பக்குவம் அந்த ஆற்றலும் நிறைய வாசிக்கும் பொழுது கிடைக்கும் என்றுதான் நான் உணர்கின்றேன். அப்போ அப்பொழுது நான் வளர்ந்து வார எழுத்தாளர்களுக்கும் என்னை போன்ற எழுத்தாளர்களும் சரி, நிறைய வாசித்தால் அது எங்களை இன்னும் புடம் போடுவதற்கு, இன்னும் எங்கள் எழுத்தை செழுமைப்படுத்துவதற்கு அது உதவியாக இருக்கும் என்றுதான் நான் நம்புகின்றேன்.
நிச்சயமாகத்தான் சார் கூறுவார்கள், வாசிப்பதால் மனிதன் பூர்ணம் அடைகிறான் என்று கூறுவார்கள். வாசிக்க வாசிக்கத்தான் வந்து எங்களுக்குள் வந்து புதிய புதிய சொற்களும் உருவாகி கொள்ளும் என்று கூறுவார்கள். அது எழுத்தாளர்கள் மிகவும் அவசியமான ஒரு விடயம். புதிய புதிய சொற்கள் அவர்களுக்குள் ஊற்றெடுக்கின்ற பொழுதுதான் வந்து இன்னும் அவர்கள் தங்களுடைய அந்த கருத்தை ஆழமாகவும் அதே நேரம் ஆணித்தனமாகவும் வந்து கூறுவதற்கு இலகுவாக இருக்கும். அந்த வகையில் இப்ப இந்த வாசிப்பு தொடர்பாக சொல்லிக்கல எனக்கு இன்னும் ஒரு விடயமும் ஞாபகம் வருது. நீங்க பாடசாலையில் ஆசிரியராகவும் இருக்கிறீர்கள். இன்றைய கால அந்த மாணவர்கள் இடையே வாசிப்பு பழக்கம் எவ்வாறாக இருக்கின்றது?
நிச்சயமாக அந்த வாசிப்பு பழக்கம் வந்து மிக மிக குறைவாகத்தான் இருக்கின்றது. இணைய வாசிப்பு என்றும் சொல்லும் பொழுது பெரும்பாலான மாணவர்கள் அதிலே தான் மூழ்கி இருக்கிறார்கள். இணைய இப்போ அதாவது முகப்புத்தகம், ஃபேஸ்புக்கை பார்க்கறது, யூடியூப்பை பார்க்கறது, அதில் வர விடயங்களை பார்க்கறது, அந்த எங்களுடைய சாதாரண புத்தகங்களை, நூல்களை வாசிப்பதன் அளவு ஒப்பீட்டளவில் மிக குறைவாகத்தான் இருக்கின்றது. எல்லோரும் வந்து மிக இலவாக அந்த ஃபோன் ஃபோனை எடுத்து ஃபோனுக்குள்ளால ஏதோ ஒரு பக்கத்தை எடுத்து அந்த இணைய வாசிப்பை மேற்கொள்வார்கள். என்னை பொறுத்தவரை இந்த நூல் வாசிப்பு தார அனுபவம் இணைய வாசிப்பு தருமான்றது உண்மையாக சந்தேகம்தான். ஏனென்று சொன்னால் நாங்கள் எப்போ படித்த நூல்கள் எங்கள் மனதில் பதிந்திருக்கின்றது, பசுமரத்தாணியாக பதிந்திருக்கிறது, நாங்கள் எனக்கே தெரிகின்றது. ஆனால் நாங்கள் இணையத்தில் வாசித்தது எல்லாமே அடுத்த கிழமை அந்த டிஸ்கில் இருந்து அழிஞ்சு போகிறது போல அடுத்த வாரமே அதை மறந்து மறக்க சந்தர்ப்பங்கள்லாம் இருக்கின்றது. ஆகவே அந்த நூல் வாசிப்பு அருகி போகாமல் உண்மையா நிச்சயமாக அது சம்பந்த விழிப்புணர்வு, அது சம்பந்தமான மாணவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஊட்டும் நடவடிக்கை செய்ய வேண்டும் என்றுதான் நான் விரும்புகின்றேன்.
நிச்சயமாக நீங்க கூறின இந்த கருத்தை வந்து நாங்கள் ஒரு பட்டிமன்றமே வைக்கலாம் என்று நினைக்கிறேன்.
<laughs>
ஏனென்றா வந்து நீங்க கூறினது போல அந்த புத்தகங்கள் வாசிப்பது, நாங்க வாசிக்கிறது என்பது வந்து ஒரு புத்தகத்தை வைத்து வாசிப்பதுதான் வந்து பூரணமாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன்.
ம்.
நீங்க கூறினது போல அந்த இணையதளத்துல எப்படி தட்டி தட்டி மேல மேல ஸ்க்ரோல் பண்ணி பாக்குறது வந்து அது போய் முடிந்த உடனே எங்கட மனதில இருந்து அது அழிந்து விடும் என்றுதான் நானும் நிச்சயமாக நினைக்கின்றேன்.
ம்.
அந்த வகையில மாணவர்களுமே அனைவரும் புத்தக வாசிப்பை வந்து நீங்க இன்னும் ஆஹ் அதிகமாக்கணும்னு நினைக்கின்றேன். ஆனா அதே நேரம் ஆஹ் ஒரு நல் நன்மையும் இருக்கின்ற இந்த இணைய புத்தகங்களால் வந்து எங்களால் இன்றைய காலத்துல வந்து அப்ப வந்த புத்தகங்கள் எல்லாத்தையுமே கையில் எடுத்து படிக்கணும் என்று சொன்னா வந்து கஷ்டமாக இருக்கும்.
ஓ. ம்.
ஆனா குறிப்பாக இந்த பிடிஎஃப் அந்த ஒரு தரவிறக்கத்துல வந்து பழைய புத்தகங்களை எல்லாம் வாசிக்கக்கூடியதாக இருக்கின்றது.
ஓ. நிச்சயமாக நன்மையாகவும் இருக்கின்றது.
அப்படி பார்க்கல அது ஒரு நல்ல ஒரு அந்த ஒரு கருத்து தொடர்பாக நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
நிச்சயமாக இப்ப நாங்கள் படித்த காலத்தில் நாங்கள் எங்களுடைய குருவைத்தான் நம்பி இருப்போம். அதாவது எங்களுடைய ஆசிரியர் எது தாராரோ அதான் எங்களுக்கான ஆஹ், சரியான ஒரு வளமாக இருக்கும். அதாவது அவர் தார விடயத்தை தான் நாங்கள் பெற்று அதை அதன் அடிப்படையில் தான் நாங்கள் கல்வி கற்போம். இப்போ இப் இப்பொழுதுள்ள மாணவர்களுக்கு பல வசதிகள் இணையத்தினூடாக கிடைக்கின்றன. நீங்கள் சொன்னதைப் போல கன விடயங்களை தரவிறக்கம் செய்து அதை மேற்கொண்டு படிப்பதற்கும், மற்றது இணைய வழியில வந்து புதிய புதிய விடயங்களை அறிஞ்சு கொள்றதுக்கும். இப்ப ஒரு சில வேளை இப்ப நான் கூட என்னுடைய மாணவர்களுக்கு சொல்லுவேன், நான் படிப்பித்ததை விட நீ வந்து இணையத்துல தேடு, இன்னும் இன்னும் நிறைய விடயங்களை நீ பெற்றுக்கொள்வாய், நீ நிறைய புத்தகங்களை வாசிக்க கற்றுக்கொள்வாய்ன்னு சொல்லி. அது அந்த வகையில இணைய வாசிப்பு வந்து மாணவர்களுக்கு கல்வி ரீதியிலையும் கை கொடுக்கின்றது என்பதுதான் அது உண்மைதான்.
அந்த ஒரு பக்கத்தாலயம் வந்து எங்களோட மாணவர்கள் படித்துக் கொள்ளலாம் என்றது வந்து நிச்சயம்.
நிச்சயமாக.
சரி சார், அப்படியே உங்களோட இந்த புத்தகத்துக்குள்ள வந்து நான் அடுத்த ஒரு கேள்வி ஒன்று கேட்க வேண்டும் நினைக்கின்றேன். இரண்டு புத்தகங்கள், இரண்டு சிறுகதை தொகுப்புகளை வந்து வெளியிட்டிருக்கிறீர்கள். அந்த நூல் தொடர்பான விற்பனை வீச்சு என்ன மாதிரி இருக்கின்றது? ஆஹ் புத்தகங்களை கொள்வனவு செய்கிறார்களா?
ஆஹ் உண்மையிலேயே வந்து இது வந்து இப்ப உண்மையிலேயே எழுத்தாளர்களுக்கான ஒரு பெரிய சவால் இது.
இப்ப நான் அதை இப்ப சொல்ல வேண்டும் என்னன்னு சொன்னா, நாங்கள் வந்து ஒரு வியாபார நோக்கம் கருதி ஒருபோதும் எழுதுவதில்லை. ஆனால் நாங்கள் புத்தகத்தில் போட்ட முதலீட்டை கைக்கு எடுக்க வேண்டும் என்று யாரும் விரும்புவார்கள். அந்த வகையில் வந்து நான் என்னுடைய சிவப்பு கோடு புத்தகம் வந்து நான் பிரசுரித்ததை விட மேலதிகமான கேள்வி தேவை இருந்ததால் நான் ரெண்டாம் பதிப்பும் அங்கே செய்திருந்தேன். உண்மையிலேயே வந்து அந்த பதிப்பு உள்ளதும் நான் விற்று தீர்ந்து விட்டது. என்னன்னு சொன்னால் சில இப்போ எங்கட புத்தகங்கள், மற்றது ஜீவநதின்ற ஒரு புத்தக சாலை, அப்படி சில புத்தக சாலைகளுக்கு நான் அதை கொடுத்திருந்தேன். அவர்கள் கூட அதே போல வவுனியாவில் பண்டாரவன்னியன் புத்தக சாலை, அப்படி சில புத்தக சாலைகள் வந்து என்னுடைய நூல்களை பெற்றிருந்தன. அவர்களுடன் தொடர்பு கொண்டு நான் கேட்ட பொழுது கூட என்னுடைய புத்தகம் எனக்கு சிவப்பு கோடு புத்தகம் அரிதாகிவிட்டது. என்னுடைய புத்தகத்தை தான் நான் இப்போ உங்களுக்கு தந்திருக்கின்றேன். அப்போ அது அரிதாகிவிட்டது. அந்த வகையில் அது வந்து எனக்கு உண்மையிலேயே அது விற்று தீர்ந்து விட்டது. திக்கற்றவர்களும் வந்து ஓரளவு விற்று தீர்ந்து விட்டது. ஆனால் நிச்சயமாக அந்த எழுத்தாளர்கள், அந்த பிரசுரிப்பவர்கள் வந்து கையை கடிக்காத வண்ணம் விற்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய அவாவும்.
நிச்சயமாக அந்த நீங்க சொன்ன ஒரு கருத்துமே வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டிய கருத்து. எழுத்தாளர்கள் வந்து ஒரு லாப நோக்கம் கருதி எழுதுவதில்லை. இருந்தாலுமே அந்த நீங்க சொன்ன கருத்து தான், அந்த புத்தகத்துக்காக அந்த செலவிட்ட ஒரு அந்த குறிப்பிட்ட ஒரு தொகை பணம் அந்த புத்தகத்திலிருந்து கிடைத்தால் கூட அவர்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும் என்று நினைக்கின்றேன்.
நிச்சயமா.
அந்த ஒரு வாய்ப்பு எல்லா எழுத்தாளர்களுக்கும் கிடைத்துக் கொள்ளுது. அன்றைய காலத்தில் எங்களுடைய மக்கள் வந்து இந்த புத்தகங்களை வேண்டுகின்றார்களா?
இப்ப உண்மையிலேயே வந்து இப்ப சில சில சந்தர்ப்பங்களில் சிலர் வந்து அந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்கின்றார்கள். அதாவது வந்து புத்தகத்தை வெளியிடுவது, இப்ப சில இலக்கிய அமைச்சுகள் ஊடாக, கலாச்சார அமைச்சுகள் ஊடாக அவர்களுடைய உதவிகளை பெற்று கூட சில பேர் வெளியிடுகின்றார்கள். சில பேர் வந்து தாங்கள் அதை இப்போ வெளிநாட்டில் உள்ளவர்கள் கூட நான் இந்த புத்தக செலவை பொறுப்பேற்பேன், நீங்கள் அந்த புத்தகத்தை அச்சிடுங்கள் என்று சொல்லி அப்படியான சில அன்பளிப்புகள், அப்படியான நன்கொடைகள் கிடைக்கும் பட்சத்தில் அந்த புத்தகத்தின் செலவை வந்து நாங்கள் அதை பெற்றுக்கொள்ளலாம். உண்மையிலேயே எல்லாரும் வந்து அந்த புத்தகத்தை வாங்குவார்களா, அதை நாங்கள் விற்று தீர்க்கலாம் என்பது உண்மையிலே கேள்விக்குறிதான்.
இருந்தாலுமே கூட எங்களுடைய எழுத்தாளர்களும் தங்களுடைய அந்த எழுத்துக்களையும் வந்து இந்த புத்தகங்கள் வாயிலாக இன்னும் சிறப்பாக வெளிக்கொண்டு வர வேண்டும். அதே நேரம் வந்து வாசகர்களும் அதனை வந்து வாங்கினால் வந்து எழுத்தாளருக்கும் அது வெற்றியாக இருக்கும். அதே நேரத்துல வந்து எழுத்தாளர் என்ன நோக்கத்திற்காக நூலை வெளியிட்டாரோ அந்த நோக்கம் வந்து முழுமையாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன்.
நல்லது சார், இன்றைய நாளிலும் எங்களுடைய நிகழ்ச்சியின் வாயிலாக கலந்து கொண்டு பல தகவல்களை எங்களுக்காகவும் எங்களுடைய நேர்களுக்காகவும் கூறியிருந்தீர்கள். அதற்கு நன்றிகளும் வாழ்த்துகளும். நன்றி சார்.
ஓம், நானும் இந்த டேன் ஒளிபரப்பின் சங்கப்பலகை ஒளிபரப்பின் ஊடாக என்னுடைய சிறுகதைகள் தொடர்பாகவும் என் சம்பந்தப்பட்ட விடயங்களை நேயர்களுக்கு தெரியப்படுத்தியமைக்காகவும் என்னை அழைத்து இந்த நேரும் காணல் செய்தமைக்காகவும் நன்றிகளையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நல்லது சார். அதே மாதிரி நல்லது நேர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரையில் இன்றைய நாள் இந்த நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்லும் நான் ரோஹிணி அருந்தவ செல்வம். நன்றி நேர்களே.